நம்ம பழனி சுற்று வட்டாரத்திலே வண்ணக்கூரை தகடுகள் தயாரிக்கிற ஒரே ஒரு உற்பத்தி நிலையம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தன்யஸ்ரீ இண்டஸ்ட்ரீஸ் தாங்க. நம்ம பழனி கொடைக்கானல் ரோட்டில் இருக்கிற பஞ்சாபி தபா ஹோட்டலுக்கும் சின்ன வீடு ஹோட்டலுக்கும் சென்டரில் தான் இந்த தன்யஸ்ரீ இண்டஸ்ட்ரீஸ் லொக்கேட் ஆயிருக்குங்க. குவாலிட்டியான கலர் ஷீட்ஸை இங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. வீடுகளுக்கு, கம்பெனிஸ், இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு எதுக்கு தேவைப்பட்டாலும் இந்த கலர் ஷீட்ஸை மொத்த விலைக்கே வாங்கலாங்க. டுவெல் கலர்ஸில் உங்களுக்கு இந்த ஷீட்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. ஹை ப்ரொஃபைல் ஷீட் அப்படிங்கிறனால இதோட டியூரபிலிட்டியும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்க. J S W, Tata, colour sign, Apollo, A M N S, Indra Dhanush ஆகிய பிராண்ட்ஸோட ஷீட்ஸ் இங்கே அவைலபிளாக இருக்குங்க. Zero point three five to zero point five zero mm திக்னஸ்லையும் கிடைக்கும். Palani in and around hundred kilometres வரைக்கும் இவங்க டெலிவரி பண்றாங்க. பழனி திண்டுக்கல் பைபாஸ்ல இருந்து வெறும் அஞ்சு நிமிஷத்துல இந்த கம்பெனி நீங்க ரீச் பண்ணிடலாம். சைடு டாப் அடிக்கிறது, ஷெட் போடுறது, சன்சைடு அடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பர்பஸ்க்கும் இந்த ஷீட்ஸை நீங்க உபயோகப்படுத்தலாம். தன்யஸ்ரீ இண்டஸ்ட்ரீஸ்ல ஹோல்சேல் பிரைஸ்ல இந்த ஷீட்ஸ் எல்லாம் அவைலபிளா இருக்கு. மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.